ஆங்கில வார்த்தை காடுக்கு பதிலாக அல்லாவை அல்லாஹ் என்ற அரபி வார்த்தையை பயன்படுத்தி முஸ்லிம்களால நாங்கள் ஏன் அழைக்கிறோம்? ஏனென்றால் காட் என்ற ஆங்கில வார்த்தையை வைத்து பலவிதமாக விளையாட முடியும். அரபி வார்த்தையான அல்லாவில் அது முடியாது. உதாரணத்திற்கு நீங்கள் காட் என்ற வார்த்தையில் எஸ் சேர்த்தால் அது காட்ஸ் என்றாகிவிடும், கடவுள்கள் ஆகிவிடும். அரபி வார்த்தையில் அப்படி நாம் சேர்க்க முடியாது.
Qul huwallahu ahad.
சொல்லுங்கள் அல்லாஹ் ஒருவனே. நீங்கள் காட் என்ற வார்த்தையில் டிஇஎஸ்எஸ் சேர்த்தீர்களே ஆனால் காடஸ் என்றாகிவிடுகிறது, அதாவது பெண் கடவுள். இஸ்லாத்தில் அல்லாவுக்கு ஆண் பாலோ பெண் பாலோ கிடையாது. அல்லாஹ் தனித்துவம் வாய்ந்தவன், அவனுக்கு பாலினம் கிடையாது. காட் என்ற வார்த்தையில் ஃபாதர் சேர்த்தால் காட் ஃபாதர் ஆகிவிடுகிறது, அவர் எனது காட் ஃபாதர். ஆனால் இஸ்லாத்தில் அல்லாஹ் ஃபாதர் என்றெல்லாம் கிடையாது. காட் என்ற வார்த்தையோடு மதர் சேர்த்தால் காட் மதர் என்றாகிவிடுகிறது. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அல்லாஹ் மதர் என்றெல்லாம் கிடையாது. காட் என்ற வார்த்தைக்கு முன்னால் டின் என்று சேர்த்தால் டின் காட் ஆகிவிடுகிறது, அதாவது பொய்யான கடவுள். இஸ்லாத்தில் டின் அல்லாஹ் என்றெல்லாம் இல்லை. அதனால் தான் முஸ்லிம்களான நாங்கள் ஆங்கில வார்த்தையான காடை தவிர்த்து அரபி வார்த்தையான அல்லாவை கொண்டே இறைவனை அழைக்கிறோம். ஆனால் அல்லாவை பற்றி தெரியாத முஸ்லிம் அல்லாதவர்களிடம் நாம் பேசும் பொழுது அல்லாஹ் என்ற வார்த்தையை நாம் தவிர்த்து காட் என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தினோமே ஆனால், அதாவது இங்கு நான் பயன்படுத்துவது போல நீங்களும் பயன்படுத்தினால் அதில் எனக்கு ஆட்சேபனை ஏதும் இல்லை. ஆனால் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், காட் என்ற வார்த்தை அல்லாஹ் என்ற அரபி வார்த்தைக்கு சரியான மொழிபெயர்ப்பு அல்ல. அல்லாஹ் என்ற இந்த வார்த்தை உலகில் உள்ள பெரும்பாலான மத வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று சொல்லலாம். இந்து வேதங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரிக் வேதத்தில் புத்தகம் இரண்டு வேதவரி ஒன்று மந்திரம் பதினொன்றில் எல்லாம் வல்ல இறைவனுக்கு அளிக்கப்பட்டிருக்கும் ஒரு பெயர் ரிக் வேதம் புத்தகம் இரண்டு வேதவரி ஒன்று மந்திரம் பதினொன்றில் அல்லாஹ் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சமஸ்கிருத அகராதியில் பார்த்தோமே ஆனால், அதாவது இந்து அகராதியில் அல்லாஹ் என்றால் கடவுளின் பெயர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அல்லாஹ் என்ற இந்த வார்த்தை ரிக் வேதத்தில் புத்தகம் மூன்று வேதவரி முப்பது மந்திரம் பத்தில், மேலும் ரிக்வேதம் புத்தகம் ஒன்பது வேதவரி அறுபத்தி ஏழு மந்திரம் முப்பதில் அல்லாஹ் என்ற வார்த்தை குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதாம் ஏவாளை படைத்தான், அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும். படைத்தது இந்த மனித சமுதாயம் உண்டாகத்தான், அவர்கள்தான் நமது முதல் முன்னோர்கள். அல்லாஹ் சொல்கிறான் சூரா அல் ஹுஜராத்தில் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது வசனம் பதிமூன்றில்,
Ya ayyuhan nasu inna khalaqnakum min zakarin wa unsa wa ja'alnakum shu'uban wa qaba'ila lita'arafu inna akramakum indallahi atqakum innallaha alimun khabir.
ஓ மனித இனமே, நிச்சயமாக நாம் உங்களை ஓர் ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதன் பொருட்டு பின்னர் உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம், ஒருவரை மற்றொருவர் இழிவுபடுத்த அல்ல. ஆகவே உங்களில் எவர் பயபக்தி உள்ளவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக கண்ணியமிக்கவர்.
ஒரு மனிதனை சீர்தூக்கி பார்க்கும் அளவுகோல் பணம் அல்ல, நிறம் அல்ல, இனம் அல்ல, புகழ் அல்ல, அது தக்வா மட்டுமே. அதுதான் இறை உணர்வு, அது நேர் வழி, அது இறை பக்தி. ஆகவே ஆதாம் மற்றும் ஏவாள் அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர்கள் நமது முதல் முன்னோர்கள். உங்களுக்கும் அப்படித்தான், எனக்கும் அப்படித்தான், மொத்த மனித இனத்திற்கும். அதனால் தான் உங்களை சகோதரர் என்று அழைக்கிறேன். மனித தன்மையில் நாம் எல்லாம் சகோதரர்கள். அல்லாஹ் கூறுகிறான், யா யூஹன்னாஸ், ஓ மனித சமுதாயமே. மேலும் அல்லாஹ் கூறுகிறான், சூரா அல் இஸ்ரா அத்தியாயம் பதினேழு வசனம் எழுபதில்,
وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ
நிச்சயமாக நாம் ஆதாமுடைய சந்ததியை கண்ணியப்படுத்தினோம். எங்கு பிறந்தாலும் சரி, இந்தியாவிலோ அல்லது யுஎஸ்ஏ யூகேவில் பிறந்திருந்தாலும், இந்து குடும்பத்திலோ முஸ்லிம் குடும்பத்திலோ கிறிஸ்தவ குடும்பத்திலோ பிறந்திருந்தாலும் ஆதாமின் மக்கள் அனைவரையும் கண்ணியப்படுத்தி உள்ளான். எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான். உங்கள் பெயர் எதுவாக இருந்தாலும், ஜாகிர், அப்துல்லா, ராமு, சங்கர், நீங்கள் மனிதராக பிறந்தால் அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்துகிறான். இப்போது கேள்விக்கு வருவோம், எதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை படைத்தான்? அல்லாஹ் மனிதர்களை படைக்க காரணம், இது அவனது சிறப்பான படைப்புகளில் ஒன்று என்று அல்லாஹ் சொல்கிறான். மற்ற படைப்பினங்கள் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு கீழ்ப்படுகின்றன. வானவர்கள் இருக்கிறார்கள், எல்லாம் வல்ல இறைவன் இடும் கட்டளைகளுக்கு அவர்கள் கீழ்ப்படுகிறார்கள். அவர்களுக்கென்று தனி மனப்பாங்கு கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் படைக்கப்பட்ட மனித இனத்திற்கு சுய மனப்போக்கு உண்டு. நாம் அவனுக்கு கீழ்ப்படியலாம், கீழ்ப்படியாமலும் இருக்கலாம். அல்லாஹ் அத்தகைய படைப்பினையே படைத்துள்ளான். நாம் அல்லாஹ்வின் சிறந்த படைப்புகளிலும் அமைப்புகளிலும் ஒன்றாக இருக்கிறோம். ஆனால் இறைவனுக்கு கீழ்ப்படிதலுக்கும் கீழ்ப்படியாமைக்கும் உள்ள தேர்வு நம்மிடம்தான் உள்ளது. இறைவனுக்கு கீழ்ப்படிந்தால் ஜன்னாவுக்கு செல்வோம், ஸ்வர்க்கத்திற்கு செல்வோம், இறுதியில் பேரானந்தம் அடைவோம். கீழ்ப்படியாமல் இருந்தால் நாம் செல்வது நரகத்திற்கு தான். இதுதான் இறுதி நாளுக்கு உள்ள பரீட்சையாகும். அல்லாஹ் கூறுகிறான், சூரா அல் முல்க் அத்தியாயம் அறுபத்தி ஏழு வசனம் இரண்டில்,
الَّذِي خَلَقَ الْمَوْتَ وَالْحَيَاةَ
உங்களில் எவர் செயல்களால் மிகவும் அழகானவர் என்பதை சோதிப்பதற்காக அவன் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான். இந்த வாழ்வு மறுவாழ்விற்கான சோதனை. மனிதர்களை படைத்ததை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், சூரா அத்தாரியாத் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று வசனம் ஐம்பத்தி ஆறில்,
وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ.
ஜின்களையும் மனிதர்களையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை. ஆகவே நாம் அவனை வணங்கியாக வேண்டும், அவன் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தாக வேண்டும். ஆக இது அவனுடைய வித்தியாசமான படைப்பினமாகும். இந்த இனத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எதிராக செயல்படவோ அல்லது அவனுக்கு கீழ்ப்படியவோ தன்னுரிமை உண்டு. மற்ற எல்லாமே நட்சத்திரங்கள், மரங்கள், மலைகள் எல்லாமே குர்ஆன் சொல்கிறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு சஜ்தா செய்கின்றன, அவனுக்கு தாழ்படுகின்றன, அவனுக்கு கீழ்ப்படுகின்றன. நமக்கு சுயமனப்போக்கு உண்டு. அல்லாஹ் நமக்கு சுயமனப்போக்கை அளித்துள்ளான். அப்படி இருந்தும் நாம் கீழ்ப்படிந்தால் நாம் வானவர்களை விட உயர்ந்து விடுவோம். ஆனால் நாம் அவனுக்கு கீழ்ப்படியாமல் போனால் நாம் சாத்தானின் கூட்டாளியாகி விடுவோம். ஆகவே இறுதி நாளின் சோதனைக்காகத்தான் அவன் நம்மை படைத்திருக்கிறான். உங்கள் இரண்டாவது கேள்விக்கு வருவோம். எல்லாவற்றிற்கும் படைப்பாளன் உண்டு, இறைவனை படைத்தது யார்? எல்லாவற்றிற்கும் படைப்பாளன் உண்டு என்று யாராவது சொன்னால் அது தவறாகும். எல்லா படைக்கப்பட்ட பொருளுக்கும் படைப்பாளன் உண்டு. ஆனால் இறைவனின் இலக்கணம் அவன் படைக்கப்படாதவன். படைத்தது என்று நீங்கள் கேட்டால் அவன் இறைவனே அல்ல.
கடவுளின் இலக்கணம் அவன் படைக்கப்படாதவன். அல்லாவின் இலக்கணமே படைக்கப்படாதவன். அவனை யார் படைத்தது என்று கேட்டால் அவன் அல்லாவே இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனை போல் யாரும் எதுவும் இல்லை. அல்லாஹ் என்பது யார்? அல்லாஹ் யார்? அல்லாவை பற்றிய சிறந்த விளக்கத்தை தருவதற்கு சூரா இக்லாஸ் அத்தியாயம் நூற்றி பனிரெண்டு வசனங்கள் ஒன்றிலிருந்து நான்கு வரை குர்ஆன் சொல்கிறது, குல் ஹு அல்லாஹு அஹத், நீர் கூறுவீராக அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹு சமத், எவரிடத்திலும் தேவையற்றவன். லம் யலித் வலம் யுலத், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகர் எவரும் இல்லை. இதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நான்கு வரி விளக்கம். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் யாராவது சொன்னால் இவர்தான் கடவுள் என்று சொன்னால் அந்த நபர் இந்த நான்கு வரி விளக்கத்திற்கு பொருத்தமாக இருந்தால் முஸ்லிம்களான எங்களுக்கு அந்த நபரை கடவுள் என்று ஏற்றுக்கொள்வதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. இதுதான் இறைமையியல் தத்துவத்தின் லிட்மஸ் சோதனையாகும். இறைவனை அறிவதற்கான ஆய்வாகும். முதலாவது குல் ஹு அல்லாஹு அஹத், கூறுக அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹு சமத், அல்லாஹ் எவரிடத்திலும் தேவையற்றவன். லம் யலித் வலம் யுலத், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகர் எவரும் இல்லை. இந்து வேதங்களை ஆராய்ந்தால் இதுவேதான் இந்து வேதங்களிலும் காணப்படும். குல் வல்லாஹு அஹத், இது குறிப்பிடப்பட்டுள்ளது சந்தோகியா உபனிஷதம் அத்தியாயம் ஆறு பகுதி இரண்டு வசனம் ஒன்றில் இக்கம் இவதித்யம், இறைவன் ஒருவனே இரண்டாவது இல்லை என்று சொல்கிறது. இரண்டாவது சோதனை அல்லாஹு சமத், அல்லாஹ் எவரிடத்திலும் தேவையற்றவன். பகவத்கீதை அத்தியாயம் பத்து வசனம் மூன்று கூறுகிறது, இறைவன் பிறக்காதவன், அவனுக்கு தொடக்கமும் முடிவும் இல்லை, அகிலங்கள் அனைத்திற்கும் அவனே உன்னத இறைவன். மூன்றாவது சோதனை லம் யலித் வலம் யுலத், அவன் பெறவும் இல்லை யாராலும் பெறப்படவும் இல்லை. இது குறித்து ஸ்வேதா ஸ்வேதர் உபனிஷதம் அத்தியாயம் ஆறு வசனம் ஒன்பதில் நாச்சஸ்ய கசிஜ் ஜனிதா ந சதிபா, அவனுக்கு எஜமானர்களும் இல்லை, அவனுக்கு பெற்றோர்களும் இல்லை, எல்லாம் வல்ல இறைவனுக்கு தந்தையும் இல்லை தாயும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகர் எவரும் இல்லை. ஸ்வேதா ஸ்வேதர் உபனிஷதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது அத்தியாயம் நான்கு வசனம் பத்தொன்பதில். மேலும் யஜுர்வேதம் அத்தியாயம் முப்பத்தி இரண்டு வசனம் மூன்றில் அது கூறுகிறது, ந தஸ்ய பிரதிமா அஸ்தி, அந்த கடவுளுக்கு உருவம் கிடையாது, சிலையும் கிடையாது, உருவகமும் இல்லை, நிழற்படமும் இல்லை, சிற்பமும் இல்லை. இதை யார் கூறுகிறார்? யஜுர்வேதம் அத்தியாயம் முப்பத்தி இரண்டு வசனம் மூன்றில் தான் இப்படி கூறப்பட்டுள்ளது. அதேதான் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். யாராவது ஒருவரை கடவுள் என்று சொன்னால் அந்த நபர் இந்த நான்கு வரி விளக்கத்திற்கு ஒத்துப்போனால் முஸ்லிம்களான எங்களுக்கு அவரை கடவுளாக ஏற்றுக்கொள்வதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. உதாரணத்திற்கு சிலர் சொல்வார்கள், பகவான் ரஜினீஷ் எல்லாம் வல்ல இறைவன் என்று. ஒரு கேள்வி பதில் நேரத்தில் ஒரு இந்து சொன்னார், நாங்கள் பகவான் ரஜினீஷை இறைவனாக கருதவில்லை என்றார். பகவான் ரஜினீஷை இந்துக்கள் கடவுளாக நம்புகிறார்கள் என்று நான் சொல்லவில்லை, சிலர் அவரை அப்படி நம்புகிறார்கள் என்று நான் சொன்னேன். இந்த ரஜினீஷை சோதனைக்கு உட்படுத்துவோம். முதல் சோதனை குல் அல்லாஹு அஹத், அவன் அல்லாஹ் அவன் ஒருவனே. ரஜினீஷை அப்படி சொல்ல முடியுமா? இறைத்தன்மைக்கு உரிமை கொண்டாடியது அவர் மட்டும் தானா? நூற்று கணக்கில் இருக்கிறார்கள். நமது நாட்டில் ஆயிரக்கணக்கானோர்கள் இறைத்தன்மைக்கு உரிமை கொண்டாடுகிறார்கள். ரஜினீஷ் ஒருவர் மட்டுமல்ல. ஆனால் ரஜினீஷ் பக்தர்கள் அவர் தனித்தன்மை வாய்ந்தவர் என்பார்கள். அடுத்த சோதனை அல்லாஹு சமத். அல்லாஹ் எவரிடத்திலும் தேவையற்றவன். ரஜினீஷ் முழுக்க எந்த தேவையுமற்றவரா? அவருடைய வாழ்க்கை சரிதம் மூலமாக, சுயசரிதம் மூலமாக அவர் ஆஸ்துமாவால் அவதிப்பட்டார், நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டார், முதுகு வலி இருந்தது. எல்லாம் வல்ல இறைவன் ஆஸ்துமா, நீரிழிவு நோய், முதுகு வலியால் பாதிக்கப்பட்டிருந்தார். யோசித்து பாருங்கள். மூன்றாவது சோதனை லம் யலித் வலம் யுலத். அவர் பெறவும் இல்லை, பெறப்படவும் இல்லை. பகவான் ரஜினீஷ் மத்திய பிரதேசத்தில் பிறந்தார். அவருக்கு தாயும் தந்தையும் இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அவர் அமெரிக்காவிற்கு சென்றார். அங்கு ஆயிரக்கணக்கானவர்களை குழப்பத்தில் ஆழ்த்தினார். ஆரிகான் மாநிலத்தில் அவர் ஒரு மையத்தை ஆரம்பித்து அதற்கு ரஜினீஷ்புரம் என்று பெயர் சூட்டினார், தனது சொந்த கிராமம். பிறகு அமெரிக்க அரசாங்கம் அவரை கைது செய்து அவரை சிறையில் அடைத்தார்கள். பிறகு அமெரிக்க அரசாங்கம் தனக்கு விஷம் கொடுத்து கொல்ல முயற்சித்ததாக அவர் கூறினார். யோசித்து பாருங்கள், எல்லாம் வல்ல இறைவனை விஷம் கொடுத்து கொல்ல முயற்சிக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் அமெரிக்க அரசு அவரை அந்த நாட்டிலிருந்து துரத்தியது. மீண்டும் இந்தியா வந்தார், பூனேவிற்கு சென்றார், தனது ஆசிரமத்திற்கு சென்றார். அதை இப்போது ஓஷோ கம்யூன் என்று அழைக்கிறார்கள். அங்கு நீங்கள் ரஜினீஷின் சமாதிக்கு சென்று பார்த்தால் அங்கு இப்படியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது: பகவான் ரஜினீஷ் ஓஷோ பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை. ஆனால் அவர் இந்த உலகிற்கு டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலிருந்து ஜனவரி பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை வருகை தந்திருந்தார். பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை. ஆனால் டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலிருந்து ஜனவரி பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை இந்த உலகிற்கு வருகை தந்தாராம். உலகின் இருபத்தி ஓரு நாடுகளில் அவருக்கு விசா மறுக்கப்பட்டது என்று அதில் குறிப்பிட மறந்துவிட்டார்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த உலகுக்கு சுற்றுலா வந்தார். அவருக்கு விசா மறுக்கப்படுகிறது. சில நாடுகளுக்கு அவரால் போக முடியவில்லை. கிரேக்க நாட்டின் ஆர்ச் பிஷப் அவரது அரசுக்கு சொன்னார், நீங்கள் ரஜினீஷை இந்த நாட்டை விட்டு வெளியேற்றாவிட்டால் அவர் வீட்டையும் சீடர்களின் வீட்டையும் எரிப்போம் என்றார். கடைசி சோதனை வலம் யகுல்ல உக்குஃபன் அஹத். இது கடுமையான சோதனை. உண்மையான எல்லாம் வல்ல இறைவனை தவிர இதில் யாராலும் தேர்ச்சி பெற முடியாது. நீங்கள் இறைவனை எதோடும் ஒப்பிட்டால் அவன் இறைவன் அல்ல. வலம் யகுல்ல உக்குஃபன் அஹத். நமக்கு தெரியும், ரஜினீஷிற்கு மற்ற மனிதர்களைப் போல நீண்ட தாடி, ஒரு மூக்கு, ரெண்டு கண்கள், ரெண்டு காதுகள், ரெண்டு கைகள் இருந்தன. இறைவனை இந்த உலகில் வேறு எதோடும் ஒப்பிட முடிந்தால் அவன் இறைவனே அல்ல. வலம் யகுல்ல குஃபுவன் அஹத். யாராவது வந்து எல்லாம் வல்ல இறைவன் அர்னால்ட் ஸ்வார்செனேகரை விட ஆயிரம் மடங்கு பலசாலி என்று சொன்னால், அர்னால்ட் ஸ்வார்செனேகரின் பெயரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அர்னால்ட் ஸ்வார்செனேகர் தெரியும் அல்லவா? மிஸ்டர் வேர்ல்டு, மிஸ்டர் யூனிவர்ஸ் பட்டங்களை வென்றவர் அவர். இந்த உலகத்திலேயே பலசாலி, இந்த யூனிவர்ஸிலேயே பலசாலி. நீங்கள் இறைவனை யாரோடு ஒப்பிட்டாலும் சரி, அது அர்னால்ட் ஸ்வார்செனேகராக இருக்கலாம், தாரா சிங்காக இருக்கலாம், கிங் காங்காக இருக்கலாம், ஆயிரம் மடங்காக இருந்தாலும் பத்து லட்சம் மடங்காக இருந்தாலும் உலகில் இருக்கும் எதோடும் இறைவனை ஒப்பிட முடிந்தால் அவன் இறைவன் அல்ல. வலம் யகுல்ல குஃபுவன் அஹத். அவனுக்கு நிகர் எவரும் இல்லை. இந்து வேதங்களிலும் மொத்த மனித சமூகத்திற்கும் சுகம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது என்று கூறினார். சகோதரரே, நான் கூறினேன், வேதங்கள் வந்த பொழுது அது அந்த காலகட்டத்திற்கும் அந்த மக்களுக்காகவும் வந்தது. அதன் பொருள் அந்த காலகட்டத்தில் இருந்த மொத்த மனித சமூகத்திற்கும் சுகம்.
அந்த காலகட்டத்திற்கு, எக்காலத்திற்கும் அல்ல. அப்படி இல்லை என்றால் இன்னொரு ரிஷி வருவார் என்று இந்து புனித நூல்கள் சொல்ல வேண்டியதல்ல. எல்லாமே வேதங்களில் சொல்லப்பட்டிருந்தால் எதற்காக அந்திம ரிஷி வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? வேதங்கள் எல்லா சத்தியங்களையும் சொல்லிவிட்டால் எதற்காக இன்னொரு ரிஷி வருவார் என்று சொல்லியிருக்கிறது? எதற்காக? ஆகவே வேதங்கள் மனிதர்களுக்காக சில விஷயங்களை சொன்னது, ஆனால் அந்த காலகட்டத்திற்கு, எக்காலத்திற்கும் உள்ள மனித சமூகத்திற்காக அல்ல. எல்லா புனித நூல்களும் இன்னொரு ரிஷி வரப்போகிறார் என்று சொல்கின்றன. அதற்கு அர்த்தம் அவர் வேறு விஷயத்தை சொல்ல போகிறார். திருக்குரான் கூறுகிறது, முகமது நபி அவர்கள் அவர்தான் கடைசி இறை தூதர், அவருக்கு பிறகு யாரும் வரமாட்டார்கள். இப்போது யாராவது எனக்கும் வஹி வருகிறது, எனக்கு ஒரு வெளிப்பாடு வந்துள்ளது என்று சொன்னால் அவர் மனோதத்துவ மருத்துவரை பார்க்க வேண்டும். தூதுத்துவம் பூர்த்தியாகிவிட்டது. உங்கள் அடுத்த கேள்விக்கு வருவோம். நீங்கள் இரண்டு மூன்று கேள்விகள் கேட்டீர்கள். வேதங்களிலும் இறைவன் ஒருவனே, சிலைகளை வணங்கக்கூடாது, இதெல்லாம் இருக்கிறது என்றீர்கள். அதை நானும் ஏற்கிறேன், அதில் என்ன சந்தேகம்? ஆனால் நீங்கள் இன்னொரு கடவுளை வணங்குகிறீர்களா? குல்ஹு அல்லாஹு அஹதை நம்புகிறீர்களா? இறைவன் ஒருவனே, அவன் பெறப்படவில்லை என்றெல்லாம் கூறினீர்கள். அவனுக்கு உருவம் இல்லை, அவனைப் போல் எவரும் இல்லை என்றெல்லாம் சொன்னீர்கள். நான் உங்களை கேட்கிறேன், ஆம், நான் இதையெல்லாம் நம்புகிறேன். ஆனால் நீங்கள் நம்புகிறீர்களா? நீங்கள் கடவுளுக்கு உருவம் கொடுக்கும் போது நீங்கள் வேதங்களுக்கு எதிராக செல்கிறீர்கள். இது திருக்குரானில் சொல்லப்பட்டிருக்கும் நான்கு வரி விளக்கம் அல்லாஹ் சுப்ஹான வதாலாவை பற்றி. நீங்கள் வணங்கும் கடவுள் யாராக இருந்தாலும் அந்த கடவுளை சூரா இஹ்லாஸின் சோதனைக்கு உட்படுத்துங்கள். அந்த கடவுள் தேர்ச்சி பெற்றால் அது உண்மையான கடவுள், இல்லை என்றால் பொய்யான கடவுள்.
من ذا المنبع.